மகர ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சுபர் வீட்டில் இருக்கிறார். ராசி அதிபதி சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்லது. ரெண்டாம் அதிபதி சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களும் வருமானம் அதிகரிக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்க வருமானம் அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. யாரிடம் வாக்கு கொடுக்காதீர்கள். பத்தாவது சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறார். பத்தாவது சுக்கிரன் பத்தாம் இடத்தையே பார்க்கிறார். ரியல் எஸ்டேட் துறைகளும் நல்ல வருமானம் வரும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பேக்கரி இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்களும் நல்ல வருமானம் வரும். மாத பிறப்பு சூரியன் ஆறாம் இடத்துக்கு சென்று விடுவார். இங்கே குரு புதன் இருக்கிறார்கள். ராசிக்கு அவயோகரான குரு, அவயோகரான சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். கூட புதன் இருக்கிறார். கூடவே புதன் இருக்கிறார். குரு சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார்கள். மூணு கிரகம். ஆனால் உங்களுக்கு செலவுகள்லாம் அதிகமாக தான் இருக்கும். பன்னெண்டாவது குரு பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு போகணும் காத்து கொண்டிருக்கு. இது சாதகமான காலம். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். எட்டாவது சூரியன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதனால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த ஆறு எட்டு சேர்க்கை உடல்நலத்தை சில தொந்தரவுகளை கொடுக்கும். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது.
எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். அதனால் உங்களுக்கு ஆன்மீக பயணம் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். நாலாவது செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நாலாம் தேதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் செல்வது சிறப்பில்லை. வாகனம் ரிப்பேர் ஆகும். சின்ன விபத்து நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. வாகனம் ரிப்பேர்னா கான செலவுகள்லாம் வரும். வீட்டில் தேவையில்லாத செலவுகள்லாம் வரும். மகராசிகளுக்கு இந்த மாதம் சுமாராக தான் இருக்கும். உங்கள் ஜ ராசிக்கு யோக கிரகம் சனி சுக்கிரனும் நன்றாக இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு யோக கிரகம் சனி சுக்கிரன் நன்றாக இருக்கிறாங்க. புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியாதி ஆறாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பில்லை. மகர ராசிகளுக்கு இந்த மாதம் சுமாராக இருக்கும்.